வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார் பாரதி. நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்துல ஒரு கட்சியோட தலைமை பொறுப்பை மாத்துறாங்க அப்படின்னா ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் பார்க்கப்படும். ஏன்னா தேர்தல் சமயத்துல பெரும்பாலான கட்சிகள்ல நிறைய நேரங்கள்ல இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்ததே கிடையாது. ஏன்னா இது ஒரு அரிதான நிகழ்வுன்னு தான் சொல்லலாம். எப்பவுமே இந்த தேர்தல் சமயத்துல கட்சியோட தலைமையை மாத்த மாட்டாங்க. ஆனாலும் காங்கிரஸ் கட்சியில இப்ப காங்கிரஸோட தமிழ் மாநில தலைவர் KS அழகிரி முன்னாடி இருந்தார் இல்லைங்களா, அந்த பதவி இப்பொழுது கு செல்வ பெருந்தகை அப்படின்ற சட்டமன்ற உறுப்பினருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்கிறதாவும், இதனால கூட்டணி கட்சிக்குள்ளேயே நிறைய சலசலப்புகள் ஏற்பட்டதாகவும், இதற்கு பின்னணியில சிலர் காய் நகர்த்துறாங்க. விசிகாவை பலவீனப்படுத்துவதற்காகவே செல்வ பெருந்தகைக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் பேச்சுவார்த்தைகள் அடிபடுது. இதெல்லாம் உண்மையா? செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியோட தலைவர் ஆகிட்டதால விசிகா பலவீனப்பட்டுடுமா அப்படின்ற ஒரு விஷயங்களெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல இவர் யாருன்னு பார்த்துடலாம். செல்வ பெருந்தகை முதல்ல கிருஷ்ணசாமியோட புதிய தமிழகம் கட்சியில செயல்பட்டுட்டு வந்தாரு. அவர் அதற்கு முன்னாடி ரிசர்வ் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. இவர் ஒரு வங்கி ஊழியர். அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரணும் அப்படின்றதுக்காக அரசியலுக்கு போறாரு. கிருஷ்ணசாமியோட கட்சியில தான் இருந்தாரு. அதற்கப்புறம் விசிகாவுக்கு வராரு. இந்த விசிகாவுக்கு வந்ததுமே அவருக்கு மங்களூர் தொகுதியில, இப்போ மங்களூர் தொகுதி கிடையாது, எடுத்துட்டாங்க. இப்ப திட்டக்குடி தொகுதி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப இருந்த மங்களூர் தொகுதியில அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுது. எம்எல்ஏவும் அவராரு. அவர் சட்டமன்ற உறுப்பினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அந்த கட்சியில தான் பயணிச்சுட்டு இருக்காரு. அங்கே சில கருத்து முரண்கள் ஏற்பட்டு அந்த கட்சியிலிருந்து வெளியேறாரு. அதற்கு காரணமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, செல்வ பெருந்தகை கட்சியில இருக்கக்கூடிய சிலர் ஆட்களை, மாவட்ட செயலாளர்களை தன்வயப்படுத்தி இவர் கட்சியை உடைக்கணும் அப்படின்ற ஒரு சில செயல்கள்லாம் ஈடுபட்டு இருந்தாரு. தலைமைக்கு எதிரான சில செயல்கள்லாம் ஈடுபட்டாரு. அதனால அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், வெளியேற்றப்பட்டார் அப்படின்ற மாதிரியான தகவல் தான் இங்க பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட உண்மையான தகவலும் கூட. கட்சிக்கு எதிராக செயல்பட்டார் அப்படின்றதான் இங்க இருந்து அவர் வெளியில வராரு. வெளியில வந்து அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சியில சேர்றாரு. அதற்கப்புறம் தான் அப்புறம் காங்கிரஸ் கட்சிக்கு வர்றாரு. அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு கட்சியில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற கட்சியில பயணிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு கொள்கை, கோட்பாடு, என்னோட கொள்கை இது, நான் இந்த கட்சியில பயணிக்க போறேன் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. அவர் வந்து எனக்கு எங்க வாய்ப்பு தராங்களோ அங்க போயிடுவேன் அப்படின்றதற்கான ஒரு பிழைப்புவாத அரசியல் நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர் தான் செல்வம் அவர்கள். அவர் வந்து ஒரு பெரிய கொள்கை குன்றுலாம் கிடையாது. சரிங்க, இப்போ அவர் காங்கிரஸ் கட்சிக்கு போனாரு, அங்க சீட்டு கொடுத்தாங்க, அங்க எம்எல்ஏ ஆனாரு. அதுக்கப்புறம் சட்டமன்ற காங்கிரஸ் தலைவராகவும் அவர் இருக்கிறாரு. இன்றைக்கு அவரை வந்து அதே கட்சியில காங்கிரஸ் மாநில தலைவராகவும் தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதனால உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இது வந்து ஒரு யதார்த்தமான தேர்வா இல்லை இதற்கு பின்னாடி அரசியல் இருக்கா அப்படின்றதான் இன்றைக்கு அரசியல் இருக்கக்கூடிய நிறைய பேரோட பார்வையா இருக்கு. இது வந்து ஒரு யதார்த்தமான நிகழ்வு தான் அப்படின்னு நம்ம கடந்து போயிடவும் முடியாது. இதற்கு பின்னாடியில நிச்சயமான அரசியல் உண்டு. இந்த அரசியல் கணக்குகள் என்ன அப்படின்றதுதான் இன்னைக்கு விவாதமா மாறிக்கிட்டு இருக்கு.
இவருக்கு பொறுப்பு கொடுத்த உடனே வன்னியரசு அவர்கள் என்ன பண்றாரு ஒரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கு எதிராக ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல என்னன்னா, காங்கிரஸ் கட்சி வந்து தன்னை புதைத்துக் கொள்வதற்காக, தமிழ்நாட்டிலே தன்னை தொலைத்துக் கொள்வதற்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு இந்த நியமனத்தின் மூலமா அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு. அதுக்கப்புறம் அவர் எடுத்துட்டாரு. சில பிரச்சனைகள் வந்ததால, சலசலப்பு வந்தாலும் அதை அவர் நீக்கிட்டாரு. ஏன் அவர் அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தினார்னு கேக்குறாங்க. அவருக்கு காங்கிரஸ் கட்சியில அது உட்கட்சி விவகாரம், அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தனா இவங்களுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அடுத்த 2 நாள்ல அதோட அர்த்தம் நமக்கு தெரியாது. ஏன் விசிகாவில் இருக்கிறவங்க எதிர்வினை ஆட்டினாங்க? தலைவர் திருமா கூட என்ன பண்றாரு அப்படின்னா, 2 நாள் கழிச்சு தான் வாழ்த்து தெரிவிக்கிறார். எப்பவுமே அதிமுக ஒரு விஷயம் நடந்தா கூட உடனடியாக அடுத்த நிமிடமே வாழ்த்து தெரிவிப்பது யாரா இருப்பாருன்னா தலைவர் திருமா தான், அரசியல் மாண்புக்காக. ஆனால் அவரே இந்த நியமனத்திற்கு பிறகு 2 நாள் கழித்து தான் வாழ்த்து தெரிவித்தார். அதை எல்லாரும் நோட் பண்ணிருக்கலாம். வன்னியரசு அவர்கள் இந்த மாதிரி ஒரு எதிர்வினை ஆட்டிட்டு திரும்ப அதை எடுக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஏன் இவங்க செய்யறாங்க? விசிகாவில் இருக்க தொண்டர்கள் கூட நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, சிலர் வாழ்த்து தெரிவிச்சாங்க, சில பேர் வந்து இவங்கெல்லாம் ஏன் வாழ்த்து தெரிவிச்சுட்டு இருக்கீங்க, நம்ம கட்சியை உடைக்க பார்த்தோம் தான் அப்படின்ற சலசலப்புலாம் இருந்தது. அப்போ இந்த எதிர்வினை சரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு சரின்னு தான் தோணுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, 2 நாட்கள் கழித்து செல்வம் அவர்கள் ஒரு அழைப்பு விடுகிறார். என்ன அழைப்பு விடுகிறார்னா, தலித்துகள் காங்கிரஸ்ல வந்து சேருங்க அப்படின்றார். ஏங்க தலித்துகள் காங்கிரஸ்ல சேர்றதுக்கு உரிமை இல்லையா? அவர் சொன்னதுல என்ன தப்புன்னு நீங்க கேட்கலாம். காங்கிரஸ் வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சியில யார் வேணாலும் சேரலாம், அது அவங்களோட உரிமை. இப்பவும் அவர் சொன்னது வந்து அவரோட உரிமை தான், நாங்கள் அதை மறுக்கல. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கும் அரசியலை தான் நம்ம இப்ப கூர்ந்து நோக்கிறோம். இங்க காங்கிரஸ் புதஞ்சுதான் கிடக்கு, எவனுமே காங்கிரஸ்ல இல்ல. எல்லா சமூகமும் இங்க காங்கிரஸ்ல இருக்கிறாங்களா? யாரும் கிடையாது. எல்லாரும் வெளியில எங்கெங்கேயோ இருக்கிறாங்க. நீங்கள் பொதுமக்களை, வெகுஜன மக்களை, எல்லாருக்குமான கட்சி, இந்த இந்தியாவுக்கான கட்சி, இந்தியாவின் முதல் கட்சி அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு என்ன பண்ணிருக்கணும்? எல்லாரும் காங்கிரஸ் கட்சியில இணைங்க, காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துங்க, பாசிச பாஜக ஒழிப்போம் வாங்க அப்படின்னு இவர் ஒரு அறிக்கை விட்டார்னா அது நியாயம். ஆனால் தலித்துகள் காங்கிரஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? இங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் தலித்துகளுக்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக பார்க்கப்படுது. அவர் இன்னைக்கு பொது கட்சியாக அளவுக்கு வளர்ந்துட்டாலுமே பட்டியல் சமூக மக்களுக்காக இன்றைக்கு களத்தில் இருக்கக்கூடிய கட்சின்னு நீங்க வரிசைப்படுத்தினா முதல்ல நிற்கப்படுறது விசிகா தான். முதல் மட்டும் இல்ல, முதலும் முடிவும் அவங்க தான் அப்படின்ற நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. மற்றவர்கள் எல்லாம் பேரளவுக்கு இருக்காங்க ஒழிஞ்சு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கிறது, தலித் அரசியல்ல ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்கிறது விசிகா தான். அப்ப அப்படி இருக்கும்பொழுது பெரும்பான்மையான தலித்துகள் ஆதரிக்கக்கூடிய தலைவராகவும் பெரும்பான்மையான தலித்துகள் ஆதரிக்கக்கூடிய கட்சியாகவும் விசிகா தான் இருக்கு. அப்ப அப்படி இருக்கும் பொழுது நீங்க யாரோட ஓட்டை பிரிக்கிறீங்க? இதுல செல்வ பெருந்தகையும் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்போ இவருக்கு ஏன் தலைவர் பதவி கொடுத்தாங்கன்றதற்கும் இவர் வெளியிட்ட அறிக்கைக்கும் வன்னியரசு அவர்கள் ஆற்றிய எதிர்வினைக்கும் எல்லாமே கனெக்ட் ஆகுது பாருங்க. அப்போ இதற்கு எல்லாமே என்ன அரசியல் இருக்குன்னா, விசிகாவை பலவீனப்படுத்தணும் அப்படின்றது. அதற்காக விசிகா பலவீனப்படணும்னு நாங்க சொல்ல வரல, இவர்களுடைய அஜெண்டா அது.
அது எப்போ சூடு பிடிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில நடைபெற்ற வெல்லும் ஜனநாயக மாநாடு தான். அந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு இங்க இருக்க எல்லா கட்சிகளையும் உறுத்தி இருக்கு. பெரிய கட்சிகள் அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் யாரும் அதுல சளைச்சவங்க கிடையாது. ஏன்னா இவர்கள் கிட்டத்தட்ட பாமகவோட வளர்ச்சி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். பாமக 2000த்துல 90களும் 2000த்திலையும் பாத்தீங்கன்னா அசூர வளர்ச்சி பெற்ற ஒரு கட்சி. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள், 7 எம்பிக்கள் கிட்டத்தட்ட இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு அசூர வளர்ச்சி பெற்ற ஒரு இயக்கமா இருந்தது. அது வட மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி. ஓகேங்களா? அதே அளவிற்கு வாக்கு வங்கி உள்ள வட மாவட்டங்கள்ல செல்வாக்கான கட்சி தான் விசிகாவும். ஆனால் வாக்கு அரசியல்ல பாத்தீங்கன்னா பின்தங்கி தான் இருந்தாங்க. இப்போ அந்த இடத்திற்கு விசிகாவும் தலைவர் திருமாவும் நகர்ந்துகிட்டு இருக்காங்க. அதை விட அடுத்த கட்டத்திற்கு போவதற்காக இது ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கான கட்சியாக மட்டும் இல்லாமல் சமூகத்தின் அத்தனை பிரச்சனைகளும் பேசுவதற்கான கட்சியாக மாறிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? இதை வந்து யாராலையும் ஏத்துக்க முடியல. அப்ப இவருடைய பலம் கூடிக்கிட்டே இருக்கு. நடந்து முடிந்த மாநாடு அதை வெளிப்படையா காமிச்சது. இவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்களா, இவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்காங்களா, இவருக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கா அப்படின்றது இவர்கள் கண்ணை உறுத்துது இல்லைங்களா? அப்ப என்ன பண்றாங்க, இதை பலவீனப்படுத்தணும். அந்த இடத்துக்கு வந்து இவர் ஒரு டிமாண்டட் அரசியல்வாதியா ஆகிடக்கூடாது, விசிகா ஒரு டிமாண்டான கட்சி ஆயிடக்கூடாது. இவங்களுக்கு ஒரு 2 சீட்டு 3 சீட்டு தான் எம்எல்ஏ சீட்டா, ஒரு 5 சீட்டு 6 சீட்டு, ஒரு 10க்குள்ளேயே உங்களை முடிச்சிடணும். நாளைக்கு இதே வளர்ச்சியில போனா நாளைக்கு திருமா அவர்கள் 20ல இருந்து 30 தொகுதி கேட்பாரு எம்எல்ஏ தொகுதி. எம்பி எலெக்ஷன்னா அடுத்து இப்ப 4 கேட்கிறாரு, அடுத்த எலெக்ஷன்ல 10 கேட்பாரு அப்படின்றது அவர் கேட்க தானே செய்வாங்க, வளர வளர கேட்க தானே செய்வாங்க. அப்ப அவங்க வளர்ச்சியை முடக்கணும் அப்படின்றது ஏற்கனவே வளர்ந்த கட்சிகளின் பிரச்சனையா இருக்கு. அப்ப அதற்காகவே தான் இந்த மாதிரியான சில வேலைகள்லாம் செய்யறாங்கன்றது நம்மளால உணர முடிகிறது. அப்ப நடக்கிறதா பாருங்க, செல்வ பெருந்தகை ஏன் அந்த அறிக்கையை விடணும் யோசிச்சு பாருங்களேன். தலித்துல அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ என் சமூகம், நானும் உங்க தலைவர் தான், உங்க இந்த சமூகத்துக்காக இருக்கக்கூடிய நானும் உங்க தலைவர் தான், என்கிட்ட வாங்க அப்படின்னு அதிருப்தியாளர்கள் அந்த மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட வாய்ப்பு இருக்கு. பாஜக போயிட்டு பட்டியல் சமூக சேரிகள் ஆள் பிடிக்கலீங்களா? எந்த கட்சி தொடங்கினாலும் நேரா சேரிகளுக்கு தான் ஆள் பிடிக்க வருவான். ஏன் அங்க போறான்? ஏன்னா அங்கதான் மக்கள் வந்து ஈஸியா நீங்க வந்து கட்சியில சேருங்க, பொறுப்பு கொடுக்குறா வந்துருவாங்க அப்படின்னு அவன் நம்புறான். ஆனால் திருமாவின் வருகைக்கு பிறகு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் கொள்கை ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக நீ கோடி கோடியா பணம் கொடுத்தாலும் எனக்குன்னு ஒரு அரசியல் கொள்கை இருக்குன்னு அவன் அரசியலை படிக்கிறான். ஒரு அரசியல் ஆசானாக தான் திருமாவை இங்கெல்லாம் நிறைய பேர் பாக்குறாங்க. ஒரு கட்சி தலைவர் என்பதை விட ஒரு அரசியல் ஆசானாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர் வந்து மக்களை அரசியல் உடுத்திட்டு இருக்காரு. அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே இவங்களை வச்சு பிழைப்பு நடத்தாம அவர்களுக்கு அரசியலை சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஒவ்வொருவனும் அரசியல் படுத்தப்பட வேண்டும் கடைசி மனிதன் வரை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு இல்லைங்களா? அப்போ ஒருத்தன் அரசியலை புரிஞ்சுக்கிறப்ப இந்த மாதிரியான கைகூலிகளுக்கும் பிழைப்புவாதிகளுக்கும் விலை போக மாட்டான்ல மக்கள். அப்ப இவங்க எப்படி அரசியல் பண்ண முடியும்? அப்ப தன் மக்களை அவர் அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கார். எல்லாரையும் கூப்பிடுறாரு, எல்லாரும் வாங்க ஒன்றிணைவோம், எல்லாரும் அரசியல் படுத்துவோம், இங்க எல்லாரும் சமமா வாழணும்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இது இந்த பிரிவினைவாத அரசியல் செய்யும் இந்த சூழ்ச்சிவாதிகளுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அதனாலதான் எந்த வகையிலெல்லாம் அவர்களுக்கு அவரின் வளர்ச்சியை மட்டுப்படுத்த முடியும்னு இவங்க ஒரு பகல் கனவு கண்டு இந்த வேலையை செய்யறாங்க. ஆனால் அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நடக்காது. அதற்கு உதாரணமாக சில விஷயங்களை சொல்லலாம்.
விசிகாவில செல்வத்தை பெரிய அளவுக்கு யாருக்கும் தெரியாது. இவருக்கு பொறுப்பு கொடுத்தாங்க, கொஞ்ச நாள்லயே இவர் வெளில போயிட்டாரு, இன்னைக்கு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தலைவர் திருமா அவர்களுடனே பயணம் செய்தவர் ஐயா கா திருவள்ளுவன் அவர்கள் இன்னைக்கு திரும்ப விசிகாவுக்கு வந்துட்டாரு. அவர் பிரிஞ்சு போனாரு. அவர் வந்து இந்த மாதிரி எல்லாம் போகல, அவருக்கு கருத்து முரண் இருந்தது. தலைவருக்கும் அவருக்குமான சில கருத்து முரண்கள் ஏற்பட்டு வெளியில போறாரு. ஆனா அவர் வந்து வெளில போயிட்டு இந்த மாதிரி பிழைப்புவாத அரசியல்லாம் செய்யல. அவர் பிழைப்புவாத அரசியல்லாம் செய்யல. அவர் பட்டியல் சமூக மக்களுக்காக நீண்ட நெடிய போராட்டங்களை இன்றளவும் கருத்தியல் ரீதியாக முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இன்றைக்கு திரும்ப வந்து தலைவர் கூட சேர்ந்து அரசியல் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு ஐயா திருவள்ளுவன் அவர்கள். அவர் போனார். தடா பெரியசாமின்னு ஒரு பிழைப்புவாதி இருந்தான். தடா பெரியசாமிலாம் தலைவருக்கு கூடவே இருந்த ஒரு ஆள், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முகம், விசிகாவில எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முகம் அன்றைய காலகட்டத்துல. இப்ப தடா பெரியசாமி அரசியலை விட்டு வெளில போறார். அரசியல் விட்டு விசிகா விட்டு வெளில போறாரு. விசிகா விட்டு வெளில போய் என்ன பண்ணாரு? பாஜக போய் சேர்ந்துட்டாரு. பாஜக சேர்ந்து இன்னைக்கு ஒரு சங்கியா தெரிஞ்சிட்டு இருக்காரு. சங்கியா தெரிஞ்சு மானங்கெட்டு போய் இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்காரு தடா பெரியசாமி. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா விநாயகமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தலைவர் கூடயே இருந்தாரு. அவர் கட்சியில இருந்து வெளில போனாரு. இதே இன்னைக்கு எல்லா சேனல்லையும் உட்காந்து ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தர் உட்காந்து தலைவர் அவதூறா பேசிட்டு இருக்காரு இல்லைங்களா? பிழைப்புக்காக ஒரு சான வயிற்றுக்கு கூறேன் அப்படின்ற மாதிரி அங்கங்க போயிட்டு சங்கிங்க கொடுக்குற எலும்பு துண்டுக்கு அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அந்த மாதிரி அவரும் இந்த கட்சியில இருந்து வெளில போனவர் தான். இப்ப இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய பேர் கட்சியில இருந்து வெளில போயிருக்காங்க. வெளில போறப்ப என்னத்தை கொண்டு போனாங்க? இல்ல அப்படியே போயிட்டு இந்த விசிகா உடைச்சிட்டாங்களா? இல்ல விசிகா உடஞ்சிருச்சா, பலவீனப்பட்டுருச்சா, திருமாட்ட இருந்து மக்கள் திரும்பி திசை மாறி போயிட்டாங்களா? கிடையாது. நீங்கள் போனீங்கன்னா ஒரு தனியால் விசிகாவில இருந்து வெளியேறிட்டான் அப்படின்ற ஒரு பேர் தான் இருக்கு ஒழிஞ்சு இங்க யாரும் கட்சியை உடைச்சிட்டு போனாங்க. மக்கள் தொண்டன் திருமாறன் ஒருத்தர் இருந்தாரு தெரியுங்களா? அவருக்கு மக்கள் தொண்டனே பேர். உண்மையாவே மக்கள் தொண்டன் தான் அவரு. அவ்வளவு களப்பணி ஆற்றியவர் விசிகாவில. செல்வம்லாம் எத்தனை ஊருக்கு போயிருப்பாவுல? ஒண்ணுமே தெரியாது, யாருக்குமே தெரியாது பொதுமக்களுக்கு. ஆனா கிட்டத்தட்ட வட மாவட்டங்கள்ல திருமாறன் அண்ணனை எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு களப்பணியில் ஈடுபடக்கூடிய ஒரு பிரச்சனை நாங்க முதல் ஆளா நிற்கக்கூடியவர், கிட்டத்தட்ட திருமாவின் மாணவர் அவரு. அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸான ஆளு. அவரு ஒரு சில முரண்பாடுகள்ல தேர்தல் சமயத்துல வெளியேறாரு, கட்சியில இருந்து வெளியேறாரு. அவர் பின்னாடி கட்சி போயிடுச்சா? இல்ல. ஏன்னா இங்க என் தலைவன் முகம் ஒரு பிராண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திருமா அவர்கள் முகம் இங்க ஒரு பிராண்டு தான். இந்த கட்சி விசிகா கட்சி, அதற்கு பிராண்ட் யாருன்னா தலைவர் திருமா அவர்கள் தான். அந்த பிராண்டை விட்டு இங்க யாரும் வெளில போயிட மாட்டாங்க. இந்த கட்சி கலைஞ்சு போயிடாது. இந்த பொதுமக்கள் அவரை தான் ஏத்துக்கிறான். இத்தனை ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக திருமணம் கூட செய்யாம இந்த மக்களுக்காகவே போராடுறேன், இந்த மக்களுக்காகவே என் நேரத்தை செலவழிக்கிறேன்னு சொல்றாரு. ஒருத்தவன் காசு பணத்தை கொடுத்துடலாம், கையில இருக்க காசு பணத்தை கொடுத்துடலாம், நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேன், என் பரம்பரை சொத்து இருக்கு, அதை எடுத்து நான் கொடுத்துட்டேன்னு தான தர்மம் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் தன் வாழ்நாளில் தூங்கும் நேரத்தை தவிர, தூங்கும் போது கூட அவர் கனவுல அதான் செஞ்சுட்டு இருப்பாரு, மக்களை பத்தி தான் செஞ்சுட்டு இருப்பாரு. தூங்கும் நேரத்தை தவிர காலையில இருந்து நைட்டு தூங்க போறோம், எப்ப தூங்குவாருன்னே தெரியாது. தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக மக்களை சந்திச்சு கொண்டே இருக்கும், மக்கள் பிரச்சனை பேசிக்கொண்டே இருக்கும் ஒரே தலைவர் யாருன்னா தலைவர் திருமாதான்.
அப்போ அந்த மாதிரி ஒரு தலைவரை விட்டுட்டு எப்படி மக்கள் வெளில போவாங்க? தொண்டை எப்படி வெளில போவான்? உன்ன மாதிரி பிழைப்புவாதி போவான். பிழைப்புவாதிகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அவன் பொதுமக்களும் தொண்டனும் கிடையாது. அவன் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைக்காகவும் ஒரு நாள் வரவன். அவனை மாரி ஒரு 10 சில்லற பயலுங்க போலாம், வேற யாரும் இங்க இருந்து போக மாட்டான். அதனால இந்த செல்வ பெருந்தகை நியமனத்துக்கு பின்னாடி அரசியல் இருக்கான்னு நிச்சயமா அரசியல் இருக்கு. ஆனால் இந்த அரசியல் எல்லாம் ஒரு பொழுதும் விசிகாவை அசைத்து கூட பார்க்காது, அசைத்து கூட பார்க்காது. இது வந்து ஒரே ஒரு கேண்டிடேட் வெளில போனா அவர் வெளில போய் காங்கிரஸ் போய் நல்லா இருக்காரு, காங்கிரஸ்ல ஒரு கட்சி தலைவர், மாநில தலைவர் ஆயிட்டாரு, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. இது வந்து விசிகாவை இம்பாக்ட் பண்ணுனா பண்ணாது அப்படின்றதான் இங்க நிதர்சனமான உண்மை. ஆனா அதை வச்சுக்கிட்டு இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லிக்கிட்டு அங்க போயிட்டா இனிமே விசிகாவுக்கு நிகரா காங்கிரஸ் வளர்ந்துரும், தலித்துகள்லாம் காங்கிரஸ்ல போய் சேர்ந்துருவாங்க, பழைய காலம் மாதிரி மாறிடும், ஐயா இளையபெருமாள் இருந்தார் இல்லைங்களா, அவர் இருந்த காலம் மாதிரி கூட மாறிடும் அப்படின்லாம் சில பேர் சொம்பு தூக்கிட்டு திரிவானுங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இளைய பெருமாள் அவர்கள் அரசியல் வேற, அவர் வந்து ஒரு களப்போராளி, களத்துல இறங்கி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணவர். சரி, இவ்வளவு பேசுறமே, இவர் தலித் தலைவர்னு பேசுறாருல, இவரும் தலித் தலைவர் தான், நானும் தலித்தான்றது ஒரு ஸ்டேட்மெண்டோட தான் தலித்துகள் இங்க உள்ள வாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா. நான் என்ன கேட்கிறேன், வேங்கைவயல் பிரச்சனை நடந்தது, இதுல திருநெல்வேலி நாங்குநேரி பிரச்சனை நடந்தது. ஒவ்வொரு நாளும் பட்டியல் சமூக மக்கள் வன்கொடுமைக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. இவர் காங்கிரஸ்ல கட்சி தலைவராக இவரும் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தானே, இவர் கட்சியில ஒரு எம்எல்ஏவா இருக்காருல்ல, கட்சியில முக்கிய முக்கிய பதவியில இருக்காருல்ல, இன்னைக்கு மாநில தலைவராக ஆயிட்டார்ல. எத்தனை பட்டியல் சமூக வன்கொடுமை பிரச்சனைக்கு இவர் போய் நின்று இருக்காரு, எத்தனை பிரச்சனையை பேசியிருக்கிறாரு. சரி, திரும்ப செயல்படல, அதனால இங்க வாங்கன்னு சில பேர் சொல்லலாம்ல, அவர் வந்து பொது அரசியலுக்கு போயிட்டாரு, பட்டியல் சமூகத்தில இருந்து பிரிஞ்சு போயிட்டாருலாம் சில பேர் இங்க உருண்டுகிட்டு இருக்கான். இங்க இந்த நீல சங்கிக கூட்டம் சில பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் உருண்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் நான் என்ன கேட்கறது, இது செல்வ பெருந்தகைக்கு மட்டும் கிடையாது, மொத்தமா எல்லாருக்குமே இந்த கேள்வி கேட்கிறோம். திருமா பொது நீரோட்ட அரசியலுக்கு போயிட்டாரு, இங்க அப்ப அந்த தலித் அரசியலுக்கான இடம் காலியா இருக்குன்னு தானே அர்த்தம். இந்த தலித் அரசியலுக்கான ஆக்ரோஷமான ஒரு அரசியல் இருந்துச்சுல்ல, ரா திருமாவின் அரசியல், அந்த அரசியல் எனக்கு காலியா இருக்குல்ல, அதை நீங்க போய் கையில எடுத்துங்களேன். பகுஜன் சமாஜ் கட்சியா இருக்கட்டும், இப்ப இதே செல்வ பெருந்தகையாவே இருக்கட்டும், இல்ல இன்ன பிற பட்டியல் சமூக கட்சி, இந்த லெட்டர்பேட் கட்சிகள்லாம் நடத்திட்டு இருக்கீங்கல்ல, திருமா அவர்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்கல்ல, நீங்க எல்லாம் போயிட்டு அந்த அன்னைக்கு ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணார்ல, ஆக்டிவ் பாலிடிக்ஸ்னா இன்னைக்கு அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் தான் இருக்காரு. நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்களா, அந்த தலித் தலைமை அப்படின்னு சொல்லிட்டு, தலித் தலைவர் அப்படின்ட்டு, அந்த மாதிரி பட்டியல் சமூக பிரச்சனை கையில எடுத்துக்கிட்டு நீங்க போய் நில்லுங்களேன். அவர் சொன்ன வார்த்தைகளோட நீங்க போய் நில்லுங்களேன். அடங்குமுறை அத்துமீறுன்னு அவர் சொன்னார்ல, அன்னைக்கு அவ்வளவு ஆக்டிவா இருந்தார்ல, நிறைய கலவரங்கள் பிரச்சனைகளை சந்திச்சார்ல, அதெல்லாம் நீங்க இன்னைக்கு போயிட்டு பண்ணுங்களேன். அதை பண்ணலன்னு தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அவர் வந்து ஒரு மேம்பட்ட அரசியலுக்கு போயிட்டாரு, மக்களை அரசியல் படுத்திட்டு இருக்காரு. அந்த மாதிரியான பிரச்சனைகளை அவர் ஒரு கலவரங்களுக்கு முன்ன நிக்கிறது இல்ல, அதை மட்டுப்படுத்துறாரு. ஏன்னா அதெல்லாம் அது மக்களை பாதிப்படைய செஞ்சிரும், என் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, ஒவ்வொருத்தரும் அரசியல் படுத்தப்படணும்னு அவரோட அரசியல் போக்கை மாத்திக்கிட்டார் இல்லைங்களா.
ஆனா நீங்க விரும்புறது அந்த மாதிரியான ஒரு அரசியல் விரும்புறீங்க, இல்லைன்னு சொல்லல. அது ஒரு சரியா கூட இருக்கலாம். அதை நீங்க செய்யுங்களான்னு தான் சொல்றோம். அவர் செய்யல, அந்த இடம் காலியா இருக்கு, நீங்க போய் அதை செய்யுங்க, செஞ்சுட்டு பேசுங்க. நீங்க எங்க கிடக்குறீங்கன்னே தெரியாது. ஆனா 24 மணி நேரம் அவரை நொட்டணும்னு சொல்லிக்கிட்டு அவர் செய்வதை தவறுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான அரசியல் தான் அவரை சுத்தி பண்ண முடியும் ஒழிஞ்சு ஒருபொழுதும் அவர் செய்ததை நீங்கள் செய்ய முடியாது. இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதையும் உங்களால செய்ய முடியாது. அவர் நாளை செய்ய போகும் இந்த மக்களுக்கான மாற்றத்திற்கான அரசியலும் உங்களால செய்ய முடியாது. விமர்சனம் மட்டுமே தான் நீங்களாம் கடைசி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ராஜ்குமார் பாரதி. நன்றி, வணக்கம்.